நீங்க எழுந்து நிற்காதீங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதி கூட இந்த மரியாதையை விட்டு தர மாட்டான். ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு கூட தன்னுடைய மாணவர்கள் எழுந்து நிற்கலன்னு சொன்னா கோபம் வரும். ஆனால் பெரிய ஆன்மீக தலைவராக, உயிரினும் மேலாக அந்த மக்களால் மதிக்கப்பட்ட தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தும் கூட மக்களுக்கு என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற சபைக்கு நான் வந்தால் என்னை பார்த்துவிட்டு நீங்கள் எழுந்து நிற்க கூடாது என்று சொன்னார்கள். யார் ஒருவன் தனக்காக மற்றவர்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்திலே பதிவு செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அதே போல ஒரு நபித்தோழர் வருகிறார். நபிகள் நாயகமே, எத்தனையோ தலைவர்களை எத்தனை நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன். அந்த நாட்டு மன்னர்களுக்கு அந்த நாட்டு மக்கள் எல்லாம் காலில் விழுந்து மரியாதை செய்கிற காட்சியை நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் எவ்வளவோ சிறந்த தலைவராக இருக்கிறீர்கள், உங்கள் காலிலே நான் விழுந்து மரியாதை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் மறுக்கிறார்கள். எப்படி மறுக்கிறார்கள்? ஒரு மனிதன் காலில் ஒரு மனிதன் விழலாம் என்பதை நான் அனுமதிப்பதாக இருந்தால், கணவன் காலிலே மனைவி விழுகிற ஒரு பழக்கம் இருக்கிறத அதையே நான் அனுமதித்திருப்பேன். ஏன்னா அது உலகத்தில் எல்லாராலும் ஏற்றுக்கொண்ட பழக்கமாக இருந்தது. அன்றைய காலத்தில் நபிகள் நாயகம் காலத்துல கணவன் என்பவன் என்பவன் கடவுள் மாதிரியும் மனைவி என்பவள் வந்து ஒரு பக்தை மாதிரியும் தான் அன்றைக்கு சமுதாயத்தில் கருதப்பட்டார்கள். ஒரு வாழ்க்கை துணையாக கருதப்படவில்லை. கணவன் காலில் மனைவி விழுந்து கும்பிடுறது என்பது அது எழுதப்படாத ஒரு சட்டமாக விதியாக இருந்தது. முற்போக்கு கருத்துக்களை சொன்னவர் என்று சொல்லுகிற திருவள்ளுவர் கூட இதை வலியுறுத்துகிறார். திருவள்ளுவர் கூட என்ன சொல்றார் கேட்டா, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதல் வாழ் பெய்யன பெய்யும் அழைக்கிறார். தெய்வத்தை கூட தொழாம கொழுநனை புருஷனை ஒரு பொம்பளை தொழுதாலேயானால் பெய்யினா மழை பெஞ்சிருங்கிறார். அப்ப என்ன விளங்குது? அந்த காலத்துல புருஷனை வந்து கடவுளா மதிச்சாங்க. புருஷங்காலில் விழுந்து எல்லாரும் கும்பிட்டாங்க. நபிகள் நாயகம் வந்து அதை தடுத்தாங்க, செய்யக்கூடாது, அது சுட்டி காட்டுறாங்க. அப்ப உலகத்துல எல்லாரும் சரின்னு நினைக்கிறீங்கள, புருஷங்காலில் பொண்டாட்டி விழலான்னு, அதை தடுத்தவன் நான், என் காலில் விழுவீங்களோ நீங்க? அதையே நான் உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு சித்தாந்தத்தை நான் குழி தோண்டி புதைத்திருக்கிறேன், என் காலில் நீ எப்படி விழலாம் என்று சொல்லி தன்னை கடவுளாக இந்த மக்கள் ஆக்கிவிடக் கூடாது என்பதிலேயே ரொம்ப கவனமாக இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல அவர்கள் முன்னே நடந்து சென்றார்களேயானால் முன்னே ரெண்டு பேர் பின்னே ரெண்டு பேர் பாதுகாப்புக்கு வரணும் என்றெல்லாம் அந்த பந்தாவுக்கு போவாங்களே, அவர் வருகிறார் பராக், இவர் வருகிறார் பராக் என்று அந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் நபிகள் நாயகம் அவர்கள் தடை செய்தார்கள். இன்னும் சொன்னார்கள், மக்களிடத்தில் வந்து, மக்களே, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருக்கிறது, நானும் உங்களை போன்ற மனிதன் தான், நான் தப்பு செய்து விட்டால் என்னை இறைவன் தண்டிப்பான். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய செயல்களால் தான் இறைவனிடத்திலே மதிப்பிடப்படுவானே தவிர அவனுடைய பாரம்பரியத்தினாலோ அவனுக்கு இருக்கிற வேறு தகுதியினாலோ கிடையாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். மரணிக்குவதற்கு 5 நாள் இருக்கும்போது சொன்னார்கள், என்னுடைய சமாதிகளை நீங்கள் வழிபாட்டு தலமாக ஆக்கி விடாதீர்கள். நான் இறந்த பிறகு என்னை அடக்கம் செய்துவிட்டு அந்த இடத்துல விழா நடத்தி அங்கே பூஜை நடத்தி அது ஒரு வழிபாடு நடக்கிற இடமாக என்னுடைய சமாதி ஆக்கி விடாதீர்கள். என் சமாதியில் விழா நடத்தாதீர்கள். எனக்கு முன்னுண்டான சமுதாயம் எல்லாம் நல்லடியார்கள், நல்ல மனிதர்களுடைய சமாதிக்கு வழிபாடு நடத்தி வழிகட்டு இறைவனுடைய கோபத்துக்குரியவர்களாக ஆகிவிட்டார்கள். இப்படியெல்லாம் அந்த மக்களுக்கு எச்சரித்தார்கள். அதனால இன்றைக்கு பார்க்கிறோம், நபிகள் நாயகம் அவர்களை நாங்கள் உயிருக்கு மேலாக மதிப்போம். முஸ்லிம்களை நீங்கள் கேட்டீர்களே ஆனால் எந்த சமுதாயமும் தன்னுடைய தலைவரை மதிப்பதை விட முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை மதிப்பார்கள், உயிருக்கு மேலாக மதிப்பார்கள். ஆனால் வணங்க மாட்டார்கள், கும்பிட மாட்டார்கள். நபிகள் நாயகமே நீங்க தான் எங்களுக்கு குழந்தையை தரணும் கேட்க மாட்டார்கள். நபிகள் நாயகமே எங்க நோயை நீங்க தான் தீர்க்கணும் என்று சொல்ல மாட்டார்கள். நபிகள் நாயகமே எங்களுடைய வறுமையை நீங்க தான் போக்கணும் என்று கேட்க மாட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகத்தின் மீது உயிரை வைத்திருப்பார்கள். அப்ப என்ன வகையில Islam என்பது மற்ற மார்க்கங்களில் இருந்து வேறுபடுகிறது என்று சொன்னால், எல்லா மார்க்கங்களும் சொல்வதைப் போல ஓரிரை கொள்கை Islam உம் சொல்கிறது. சொல்வதிலே நபிகள் நாயகம் கொண்டு வந்த அந்த சித்தாந்தம் எப்படி இருக்குன்னு கேட்டா அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, எந்த வளையுதலும் கிடையாது, நெளியுதல் கிடையாது. அழுத்தமா தெளிவா சொன்ன சொல்ல உறுதியாக நிப்பாட்டி காட்டிவிட்டு நபிகள் நாயகம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில Islam வந்து மற்ற மார்க்கங்களிலிருந்து வேறுபடுகிறது. அது போக கடவுளை பற்றி எல்லா மார்க்கங்களும் சொன்னாலும் கடவுளுடைய அந்த இலக்கணத்தை சரிவர புரிந்து அதற்கேற்ப நடக்கக்கூடியவர்களாக இருக்கவே இல்லை. ஒரு பக்கம் கடவுள்னா ஒரு தேவையும் இல்லை என்று சொல்வார்கள். இன்னொரு பக்கம் என்ன சொல்வார்கள் என்று கேட்டா, அந்த கடவுளுக்கு பொருள்கள்லாம் கொண்டு போகணும், கடவுளை வணங்க போறதா இருந்தா உண்டியல்ல காசு போடணும், இல்லைன்னா தேங்காயை கொண்டு போகணும், இல்லைன்னா பழத்தை கொண்டு போகணும், இல்லைன்னா சூடத்தை கொண்டு போகணும், இல்லைன்னா பத்தியை கொண்டு போகணும், சாம்பிராணி கொண்டு போகணும் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் நிலவுகிறது. கடவுளுக்கு தேவையில்லைன்னு நல்லா விளங்கி கொண்டு நாம கொடுக்கிற இந்த காணிக்கைகள் கடவுளுக்கு போறதே இல்லை, அங்க உள்ள ஒரு மனுஷன் தான் இங்க போறான், கண்டிப்பா இதை கடவுள் சாப்பிட போறது இல்லை என்று தெரிந்து கொண்டு நம்ம என்ன பண்றோம், கடவுளுக்கு தேவை இருக்குங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் அவர்கள் இதுல வந்து போலித்தனத்தை, இந்த போலித்தனத்தை தோலுரிச்சு காட்டினார்கள். என்ன சொன்னாங்க, கடவுள் தேவையில்லைன்னா வழிபாட்டுக்கு போகும்போது எதுக்கு பொருளை கொண்டு போற, வழிபாட்டுக்கு வெறுங்கை வீசிட்டு போ, நீ போய் கடவுள்கிட்ட கேட்கணுமே தவிர நீ என்ன கடவுளுக்கு கொடுக்குற, உங்ககிட்ட வாங்கி அவன் தின்றான், அவன் கடவுளை பிச்சைக்காரனா, நம்ம கிட்ட வாங்கி திங்கிறவன் பிச்சைக்காரன், நமக்கு தர்றவன் தான் கடவுள். அப்ப நீ போய் கடவுள்கிட்ட போய் கேட்டு வாங்கணுமே தவிர நீ கொடுக்குற தேங்காய்க்கு நீ கொடுக்குற பழத்துக்கு ஆசைப்பட்டு அவர் உனக்கு வேற ஒண்ணு தருவ ஏமாளி அவரு. உன்னுடைய கெஞ்சி கேளு, பிச்சை கேளு, அழுது கேளு, உன்னை படைச்ச இறைவன் அப்படி கேளு என்று சொல்லி கடவுளுக்கு மத்தியில இப்படி ஒரு புரோக்கரை ஒழித்து கட்டினார்கள். கடவுளுக்கு மனுஷனுக்கு மத்தியில புரோக்கரா இருந்து கொண்டு எங்கள்கிட்ட கொண்டாந்து கொட்டுங்க, நாங்க கடவுள்கிட்ட வாங்கி தருவோம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல Islam வந்து ஒரு தனித்தன்மை வைத்திருக்கிறது.
அது மாதிரி வந்து கடவுளுடைய இலக்கணங்கள் இருக்கு பாருங்க. இப்ப கடவுள்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறோம், இவர் கடவுளுக்கு தந்தையுமோ, கடவுளுக்கு இவர் மகன் சொல்லுவோம், இவர் கடவுளுக்கு பொண்டாட்டியுமோ, இவர் கடவுளுக்கு சித்தப்பான்னு சொல்லுவோம், இவர் கடவுளுக்கு பெரியப்பான்னு சொல்லுவோம், இந்த கடவுளுக்கு அந்த கடவுளுக்கு மாமா மச்சான் உறவுன்னு சொல்லுவோம். இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை பல்வேறு சமூகங்கள்ல காணப்படுகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் என்ன பண்றாங்க, கடவுள்னு சொல்லிட்டா அவருக்கு எதுக்கு தகப்பன், அவர் தானே ஃபர்ஸ்ட், அவர் தானே உலகத்தில் படைக்கிறாரு, அவருக்கு பிறகுதானே எல்லாமே தோன்றி இருக்கிறது. அவருக்கு ஒரு அப்பன் இருந்தான்னு சொன்னா அவங்க கடவுளாயிட்டு போயிருவானே. கடவுளுக்கு ஒரு அப்பனும் ஆத்தாவோ இருந்தா அவங்க கடவுளாயிட்டு போயிருவாங்க என்று நபிகள் நாயகம் சொல்லி கடவுளுக்கு பெற்றோர்கள் இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. கடவுளுக்கு பிள்ளை இருக்க முடியாது. ஏன் பிள்ளை இருக்க முடியாது? தேவையில்லை. யாருக்கு பிள்ளை வேணும்? எவன் செத்து போவான் அவனுக்கு தான் பிள்ளை வேணும். நம்மளே எதுக்கு பிள்ளைய விரும்புறோம்? நீங்க எப்பவுமே 25 வயசா இருப்பேன்னு வைங்களேன், நீங்க பிள்ளை விரும்ப மாட்டீங்க, நீங்க சாவோ மாட்டீங்க. எப்ப பார்த்தாலும் இந்த 25 வயசு என்றும் 16ஆவே என்றும் 25ஆவே இருப்பீங்கன்னா நமக்கு இதுக்கு புள்ள தொந்தரவு தானே, அதுக்கு எக்ஸ்ட்ரா சுமக்கணும். நாம ஏன் குழந்தையை விரும்புறோம்? நம்ம முதுமை அடைஞ்சிருவோம், நமக்கு ஏறாம போயிரும், நம்ம படுத்துக்கிருவோம், நம்மளுக்கு சம்பாதிக்க முடியாம போயிரும். அப்புறம் நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்மிலிருந்து ஒருத்தன் பிறந்திருந்தான்னு சொன்னா அவன் வந்து நம்மளை கவனிப்பான், நம்ம ஒரு பாசம் செலுத்தணும்னு சொன்னா அது பிரதிபலன் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்முடைய ஆழ் மனதுல பதிஞ்சிருக்கிற காரணத்தினாலதான் நமக்கு வாரிசு வேணும்னு விரும்புறோம். நமக்கு பிறகு நம்ம சொத்துக்களை சம்பாதிச்சு வச்சுட்டு போவோம், எவனோ திங்கிறதை விட என் ரத்தத்திலிருந்து உருவானவன் தின்னுட்டு போகட்டுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் பிள்ளைய விரும்புறோம். கடவுள் சாவ போறாரா? கிழவன் ஆயிருவாரா? முதுமை அடைஞ்சிருவாரா? அவர் கவனிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஆள் வேணுமா? ரொம்ப நிர்வகிக்க கஷ்டமா இருக்குப்பா, நீ வந்து பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்ற நிலைக்கு கடவுள் போனார்னு சொன்னா அப்ப வந்து கடவுளுக்கு புள்ள வேணும். கடவுள் தான் நம்மளை விட எப்ப மாதிரி ஒரே மாதிரி இருக்கிறாரு. நம்மளாவது சின்ன பிள்ளையா இருக்கிறோம், இளைஞனா இருக்கிறோம், கிழவனா இருக்கிறோம், மண்டையை போட்டுறோம். கடவுள் அப்படி கிடையாது. அவர் 1,00,000 வருஷத்துக்கு வந்து எப்படி இருந்தாரோ அப்படித்தான் எப்படி இருக்கிறாரு. இன்னொரு 1,00,000 வருஷத்துக்கு பிறகு இப்படிதான் இருப்பாரு. அவருடைய ஆற்றலோ வலிமையோ அவருடைய சக்தியோ எதுவும் குறைவது இல்லை. அப்ப இதுக்கு புள்ள. அது மாதிரி கடவுள் என்று சொன்னால் எல்லா நேரமும் இந்த உலகத்தை கண்காணிச்சு கொண்டிருக்க வேண்டும். அதனால கடவுளுக்கு தூக்கம் இருக்கக்கூடாது, கடவுளுக்கு மறதி இருக்கக்கூடாது. எத்தனை கடவுள்களை நம்புகிறார்கள், கடவுளை எழுப்பி விடுவாங்க மணி அடிச்சு. கடவுள் நம்ம நம்புறோம்னு சொன்னா கடவுள் வந்து முழிச்சு கொண்டிருக்கணும். அவரே டயர்டாகி தூங்கிட்டாருன்னு சொன்னா தூங்குற நேரத்தில் உலகத்தை யார் நிர்வகிக்கிறது? தூங்குற நேரத்தில் உலகத்தை யார் கவனிக்கிறது? அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தனை பாம்பு கடிச்சா அவன் யாரை போய் கூப்பிடுவான்? கூப்பிட்டு அவர் எப்படி ரிப்ளை தருவாரு? கடவுள் என்பவர் வந்து தூங்கக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், கடவுள் என்று ஒருத்தனை நீங்கள் நம்புவதாக இருந்தால் அவன் தூங்கக்கூடாது, அவன் மறக்கக்கூடாது, அவன் அசதி வரக்கூடாது, அவனுக்கு நோய் வரக்கூடாது, முதுமை வரக்கூடாது, பலவீனம் வரக்கூடாது. இப்படி எல்லாம் எவன் இருக்கிறானோ அவனுக்கு மலஜலம் வரக்கூடாது, அவனுக்கு பசி வரக்கூடாது, அவனுக்கு தாகம் வரக்கூடாது. இதுல இருந்தெல்லாம் விடுபடணும்னு சொன்னா கடவுளை சரியா புரிஞ்சுக்கிறங்க அப்படின்றதான் Islam சொன்னுச்சு. Islam த்தினுடைய எத்தனை கொள்கைகள்ல ஒரு கொள்கையை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி உங்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கலாம். ஏன்னா இது வந்து Islam த்தை பற்றி விளக்குகிற உரை நிகழ்த்துகிற நிகழ்ச்சி அல்ல.
உங்களுடைய உள்ளங்கள்ல இருக்கிற சந்தேகங்களை தீர்ப்பதற்கான நிகழ்ச்சி. உங்களுக்கு இஸ்லாமிய கொள்கையில சந்தேகம் இருக்கலாம், இஸ்லாமிய சட்டத்திட்டத்தில் சந்தேகங்கள் இருக்கலாம், முஸ்லிம்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து இப்படிலாம் பண்றாங்களேன்னு உங்களுக்கு ஆத்திரம் இருக்கலாம், அல்லது Islam த்தை நீங்கள் தப்பா புரிந்து கொண்டு உங்களுடைய கேள்விகள் கேட்கலாம், அல்ல Islam சொல்லக்கூடிய ஒரு கொள்கை வந்து உங்க அறிவுக்கு ஏற்றதா இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அதனுடைய குற்றவியல் சட்டங்களில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், அதனுடைய வணக்க வழிபாட்டு முறைகளில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், அதனுடைய சடங்கு சம்பிரதாயங்களில் உங்களுடைய மாற்று கருத்து இருக்கலாம். இப்படி எதை பற்றி, பெண்களை பற்றி Islam வந்து பிற்போக்கா நடத்துது என்று உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், Islam தீவிரவாதத்தை ஆதரிக்குது என்ற மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இப்படி என்ன மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை நீங்கள் மனம் விட்டு பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு அரங்கம் தான் இந்த அரங்கம். இதுல எந்த கேள்வி வேண்டாலும் நீங்க கேட்கலாம். எந்த ஒரு முன்கூட்டி எழுதி தரணும்னு கிடையாது, எங்களை கேள்வி முதல்ல சொல்லுங்கிறது கிடையாது, யார் யார் கேள்வி கேட்பீங்கன்னு செட்டப்பும் கிடையாது. நீங்க எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இப்ப டோக்கன் கொடுப்போம். யார் யார் எந்தெந்த டோக்கன் வாங்குறீங்களோ அந்த அடிப்படையில் நீங்க தான் கேள்வி கேட்க போறீங்க. எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அடிக்கிற மாதிரி கூட கேளுங்க, திட்டுற மாதிரி கூட கேளுங்க, அதுக்கு பதில் தான் சொல்லுவோமே தவிர நாங்கள் கோவப்பட மாட்டோம். இந்த ஒரு அளவுகளை கவனத்தில் கொண்டு நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போவோம்.
என்னுடைய பெயர் சத்யஸ்ரீ பிரியா. நான் எர்ணாகுளத்தில் வழக்கறிஞராக வேலை பார்க்கிறேன். எனக்கு முன்னுரிமை கிடைத்ததில் சந்தோஷம். Because
அதிர்ஷ்டத்துல கிடைச்சிருக்கு.
இல்ல இல்ல, இது ஒரு மதிப்பை நன்மதிப்பையும் கொடுக்கறது. நான் பெண்களுக்கு Islam அத்த முன்னுரிமை கொடுக்கறது இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன் இது வரைக்கும். Because இதுல இங்க பங்கு பெற வந்திருக்கிறதுலயே.